வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர் ஷாப்ல இருந்து நம்ம இதில் வந்து சிவகாசியில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு 90% ஆஃபரில் நம்ம ஐட்டம்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி மினிமம் நம்ம இதுல இருந்து 8 ரூபால இருந்து ஐட்டம் ஸ்டார்ட் ஆகுது. இது சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்ச ஐட்டம் மோட்டு பட்லு.
இது பவுண்டன் மாதிரி தான், நல்லா கையில் வச்சு நல்லா போடலாம், இப்படி வச்சு போடலாம். நல்லா ஃபங்க்ஷன் வந்து நைட்டுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் 3000 காம்போ பேக்கு. லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் இன்னைக்கு 5000 காம்போ பேக்கு பார்க்க போகிறோம். இருக்குன்னா 43 ஐட்டம்ஸ் இருக்கு. ஹாய் வணக்கம் மக்களே. லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மட்டும் பர்ச்சேஸ் கிடையாது, 365 நாளும் பர்ச்சேஸ் உண்டு. நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனு, ஒரு திருவிழா டைம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா ப்ரோக்ராமுக்கும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 365 நாளும் செயல்படும், சேல்ஸ் உண்டு. நீங்கள் என்ன டைம் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். littlekrishna.crackers.comல போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துக்கே டிரான்ஸ்போர்ட் மூலமாக எந்த ஊர் என்ன அட்ரஸ் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் மூலமாக உங்களுக்கு பக்கத்துலேயே டெலிவரி கொடுத்துருவோம். ஸ்பீடாக கொடுத்துருவோம், டேமேஜ் இல்லாமல் சர்வீஸ் வந்து பிரமாதமாக இருக்கும்.
முதல் 8 ரூபா ஐட்டம்ஸ் என்னென்னு பார்ப்போம். இது வந்து குருவி, இது வந்து 8 ரூபா ஐட்டம்ஸ். இதுதான் மினிமம், நம்ம இதுல இருந்து மினிமம் அமௌண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 8 ரூபா குருவி ஸ்டார்ட் ஆகுது. மீதி என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து லட்சுமி, 4 இன்ச்சு லட்சுமி. அதே மாதிரி சிங்கிள் ஷாட், இது சிங்கிள் ஷாட்ல 4 இன்ச்சு லட்சுமி, கோல்டு லட்சுமி ஒன்று, கோல்டு லட்சுமி, இதே இதுல கோல்டு லட்சுமி. அதே மாதிரி பென்டன் 4 இன்ச்சு, இதே மாதிரி 5 இன்ச்சு, இது பென்டன் ஐட்டம்ஸ் 5 இன்ச்சு. ஓகேவா? இதே மாதிரி அக்னி பாம்புல 3 வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்கு. இது வந்து அக்னி பாம்பு, டிஜிட்டல் பாம்பு, கிளாசிக் பாம்பு. பாம்புலேயே 3 வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் ஷாட்டு. சிங்கிள் ஷாட் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஷாட்டு, இது வெரைட்டி ஐட்டம்ஸ் தான். ஓகேவா? அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ், இது வந்து ஜட்டி ஐட்டம்ஸ் வாங்க. இது super deluxe flower pots, flower pots, இது ஒரு ஃப்ளவர் பார்ட்ஸ். அதே மாதிரி ஃப்ளவர் பார்ட்ஸ் டீலக்ஸ், இது ஒன்று ஃப்ளவர் பார்ட்ஸ் டீலக்ஸ், இது வந்து சூப்பர் டீலக்ஸ். அதே மாதிரி ஃப்ளவர் பார்ட்ஸ், இது வந்து ஃப்ளவர் பார்ட்ஸ் அசோகா, இந்த வெரைட்டிஸ். இது மாதிரி 3 வெரைட்டிஸ் இருக்கு. இது ஃப்ளவர் பார்ட்ஸ் ஸ்பெஷல். இது மொத்தம் நாலு items. Flower pots special, flower pots Ashoka, flower pots deluxe, flower super deluxe, இந்த மாதிரி 4 ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து மோட்டு பட்லு, இது சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்ச ஐட்டம் மோட்டு பட்லு. இது நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். மணி பேங்க் இப்போ போட்டோன்னே அதாவது நார்மல் மணி மாதிரி அது மாதிரி தெரிக்கும். அது மாதிரி மணி ஐட்டம்ஸு டூப்ளிகேட் மணி தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இது.
சார் அடுத்து பார்க்க போகிறது வந்து ஃப்ளவர் பார்ட்ஸு பிக்கு 10 பீஸ் இருக்கும். ஸ்மால் சைஸு இது 10 பீஸ் இருக்கும். டிஸ்கோ சவர்னு சொல்லுவாங்க, 5 பீஸ் இருக்கும் இதில். இது வந்து ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு கலரில் வெரைட்டியில் இருக்கும். 5 பீஸ் பாக்ஸுக்கு. இது பேர் வந்து வாட்டர் குயின். வாட்டர் கலரில் நல்லா ஃபங்க்ஷன் வந்து நல்லா உயரமாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நைட்டுக்கு வாட்டர் கலரில் இருக்கும். இது ஸ்கூபிடோ, ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸ் வரும். மொத்தம் 5 வெரைட்டியில் இருக்கும். பேர் வந்து ஸ்கூபிடோ. இது பவுண்டன் ஐட்டத்தில் ஸ்பெஷலாக இருக்கும். 5 வெரைட்டி வரும். 5 வெரைட்டியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கும் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஃபேஷன் ஹெலிகாப்டரு 5 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. ஹெலிகாப்டர் மாதிரி நல்லா மூவிங் இருக்கும், மேலே நல்லா மூவிங் இருக்கும். இதில் பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா sivakasi ஸ்பெஷல் கேண்டிலு. கேண்டிலில் எத்தனையோ வகை இருக்கும். ஆனால் இந்த கேண்டில் வந்து ஸ்பெஷல் கேண்டில், sivakasi ஸ்பெஷல். இது பேரே அதான், sivakasi ஸ்பெஷல் கேண்டில். பாக்ஸுக்கு 2 பீஸ் வரும். இதோட ஃபங்க்ஷனு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். பெரும்பாலும் நிறைய கடைகளில் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட சில கடைகளில் தான் கிடைக்கும். நம்ம கடையில் இந்த பிராண்டு ஸ்டாக் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4x4 wheel சக்கரை மாதிரி இருக்கும். நாலு பீஸ் வரும், 4 பீஸ் வரும். இது வந்து ஸ்டார்வெல் பிராண்டு. இதுவும் நல்லா இருக்கும் ஃபங்க்ஷனு. நல்லா 4x4ங்கிறது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா விளம்பரம் இருக்குது. நல்லா ஸ்டார்வெல் பிராண்டு நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பவுண்டன் ஐட்டம் தான். இது 5 பீஸ் இருக்கும். பேர் வந்து மாயாஜல், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பேரே மாயாஜலாக இருக்கும், வித்தியாசமாக மாயாஜல் மாதிரி இருக்கும். 5 பீஸ் வரும். கேண்டிலு, ஹைலைட் கேண்டிலு. கேண்டிலில் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமானது. கலரு அண்டு கிராக்லிங் வரும், சட சடங்கு வெடிச்சு. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 3 பீஸ், ராஜிகலா பிராண்டு. இது சூப்பராக இருக்கும். கேண்டிலே வித்தியாசமானது. பவுண்டன் ஐட்டம் தாமஞ்சேரி. இது பார்த்தீங்கன்னா 5 வெரைட்டி, 5 வெரைட்டியுமே 5 கலராக தான் இருக்கும். ஒரு இதில் மட்டும் டபுள் கலர் வரும். இதில் க்ரீனு ரெட்டு வரும். இதில் மித்தெல்லாம் ஒரு சிங்கிள் கலரில் வரும். 5 வெரைட்டி இருக்குது. 5ல் ஒரு இது மட்டும் தனியாக ஃபங்க்ஷன் வித்தியாசமாக இருக்கும். இது பவுண்டன் ஐட்டத்தில் ஸ்பெஷலாக இருக்கும். சின்னதாக ஆனால் ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். ஈமு எக்கு. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்கும். இது வந்து நல்லா இது மாதிரி புஷ்வான மாதிரி இது பண்ணி எக்கு வரும் கடைசியாக. இதோட ஃபங்க்ஷனு வித்தியாசமாக இருக்கும். இதுவுமே குறிப்பிட்ட கடைகளில் தான் இருக்கும், எல்லா கடையிலும் இருக்காது. நம்ம கடையில் நல்ல ஸ்டாக் இருக்குது. எல்லாத்துக்கும் பிடிச்சது லாலிபப்பு. இது பாக்ஸு பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கடைகளில் தான் இருக்கும். லாலிபப்பு ஸ்பெஷல் போன வட்டம் வந்தது, 2024 ஸ்பெஷல் இது. இப்போ பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். கோல்டு காயினு, இதுவும் பவுண்டன் ஐட்டம் தான். பவுண்டன் ஐட்டத்தில் இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இதில் ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. இது வந்து கோல்டு காயினு, இல்லை காயின் மாதிரி வரும். நல்லா ஃபங்க்ஷன் வித்தியாசமாக இருக்கும். இதில் 4-5 வெரைட்டி இருக்குது. இது கேண்டிலே சிறுசு, அல்ட்ரா கேண்டில். பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். இதுவும் நல்லா இருக்கும். கலர் கேண்டிலு 3 பீஸ் வரும். கிட்டாரு சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் விரும்பி கேட்பாங்க கிட்டார் ஐட்டம். இது பவுண்டன் மாதிரி தான். நல்லா கையில் வச்சு நல்லா போடலாம், இப்படி வச்சு போடலாம். நல்லா ஃபங்க்ஷன் வந்து நைட்டுக்கு நல்லா இருக்கும். Water colour, water mill coin colour சூப்பராக இருக்கும் ஃபங்க்ஷனு. ராக்கெட் பாம்பு பாக்ஸு 10 பீஸ் வரும். மேலே போய் சல்லுன்னு போய் டம்முன்னு வெடிக்கும், அவ்வளோதான் ராக்கெட் பாம்பு. இதுலேயே பெருசு இருக்குது, லூனிக் ராக்கெட் காட்டுறேன். ராக்கெட் இது பெருசு, லூனிக் ராக்கெட்டு. இது பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும். இது சரி நல்லா உயரம் போகும், அதை விட இது கொஞ்சம் உயரம் போகும் லூனிக் ராக்கெட்டுங்கிறது. நாச்சியார் பிராண்டு, இவரை பூரா பிராண்டடாக தான் வச்சுருக்கோம். நம்ம கிட்ட லோக்கல் ஐட்டமே கிடையாது, நல்லா பிராண்டட் ஐட்டமாக தான் இருக்கும். பம்பரா, நல்லா பம்பரா மாதிரி ரொட்டேட்டிங் ஆகும். ஸ்பின்னரும்பாங்க இதை. நல்லா பம்பரா மாதிரி ரொட்டேட்டிங் ஆகும். 10 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. இதோட இது வந்து நல்லா இருக்கும் நைட்டுக்கு. சின்ன பிள்ளைங்க சில்ட்ரன்ஸ் வந்து விரும்பி கேட்பாங்க. இது எலக்ட்ரிக் ஸ்டோனு, பொடிசாத நல்லா சின்னதாக இருக்கும். ஆனால் ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கும். சட சடங்கும், நல்லா நல்லா பொரியும், நல்லா சின்னதாக இருக்கும். ஒரு பாக்ஸ் 10 பீஸ் வரும். படா பீகாக்கு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதில் மேலே பற்ற வச்சோம் அப்படின்னா அப்படியே 180 டிகிரி ஷேப்புக்கு ஒரு ரோடையே பிளாக் பண்ணும். அந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் அட்டகாசமாக இருக்கும். ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 380 ரூபா 360 ரூபா ரேஞ்ச் வரும் ரேட்டு. ஒரு ரேட்டையே பிளாக் பண்ணிடும். ஒரு வீதியில் வச்சோம் அப்படின்னா அந்த வீதியவே பிளாக் பண்ணும். அந்த அளவுக்கு இருக்கும். 180 டிகிரி ஸ்டெப்பில் இதாகும். இது போட்டோ ஃப்ளாஸு. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். நம்ம போட்டோ எடுக்கிற மாதிரியமும் ஃபங்க்ஷன் ஆகும். அமர்ந்து அமர்ந்து பிளாஸ்க் மாதிரி பிடிக்கும். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும் போட்டோ பிளாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஹை ஃபோர்ஸ். இது வந்து ஒரே ஒரு ஷாட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஆகி சட சட நல்லா கிராக்லிங் மாதிரி போகும். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும் கிராக்லிங். இது ட்ரோனு, நல்லா ட்ரோன் கேமரா மாதிரி மேலே பறந்து நல்லா இதாகும். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும். ட்ரோன் பேர் ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ். இது பவுண்டன் எடுத்துட்டு ட்ரை கலர் 5 பீஸ் இருக்கும். 5 பீஸுமே 5 வெரைட்டியாக இருக்கும். நல்லா உயரம் போகும். பவுண்டன் ஐட்டத்தில் நல்லா வித்தியாசமானது ஃபங்க்ஷன் உள்ளது. ட்ரை கலர் பவுண்டன் 5 பீஸ் இருக்கும். 7 ஷாட்டு 5 பீஸ் இருக்கும். ஒரு ஷாட்டு ஃபங்க்ஷன் ஆகி மேலே போய் 7 ஃபங்க்ஷனில் இதாகும், டிஸ்பிளே ஆகும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ். மெகா சைரன் நல்லா விஸ்லிங் சவுண்டு பயங்கரமாக இருக்கும். இருக்குல்ல பெருசு மெகா சைரனு 3 பீஸு பாக்ஸுக்கு. இதோட ஃபங்க்ஷன் அட்டகாசமாக இருக்கும். இது பட்டர்ஃப்ளை பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும். நல்லா பட்டர்ஃப்ளை மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். நல்லா நல்லா பறந்து பறந்து போகும். கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கலர்ஃபுல்லாக இருக்கும். பாக்ஸுக்கு 10 பீஸு. ஃபெதர் பீகாக் இது பவுண்டன் ஐட்டம். இது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். இது வச்சு பற்ற வச்சோம்னா இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா பீகாக்கு தொகை விரிச்ச மாதிரி இருக்கும். பாக்ஸுக்கு 5 பீஸ் வரும். ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டையில் 1.5 அடி சாட்டை. இது பாக்ஸில் 10 பீஸ் வரும். சின்ன சைஸ் 1.5 அடி சாட்டை. சக்கர் ஸ்பெஷலு இதில் 10 பீஸ் வரும் பாக்ஸுக்கு. இது சக்கரத்தில் கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டம். சக்கர் ஸ்பெஷலு. சக்கர் டீலக்ஸு கொஞ்சம் பெருசு. டீலக்ஸுங்கிறது 10 பீஸ் வரும் ஒரு பாக்ஸுக்கு. இது ஒரு ஃபங்க்ஷன் கொஞ்சம் டைமிங் அதிகமாக இருக்கும். சக்கரம் பிக்கு ஸ்மால் சைஸு. இது பாக்ஸுக்கு 10 பீஸு. இது டைமிங் நான் கொஞ்சம் பரவாயில்லாம நல்லாயிருக்கும். இருக்குல்ல ஸ்மால் சைஸு 10 cm sparkler பார்க்குறோம். இப்போ 10 cm starting green பாக்ஸுக்கு 5 10 பீஸ் வந்துடும். கிரீன் கலரு 10 cm. இது பார்த்தீங்கன்னா 15 cm red பாக்ஸுக்கு 10 பீஸ் வந்துடும். இது 30 cm கம்பியில் அந்த 15 cm விட கொஞ்சம் பெருசு. இது கிரீனு பாக்ஸுக்கு 10 பீஸ் வந்துடும். இது 30 cm கிராக்லிங்கு பாக்ஸுக்கு 10 பீஸ் வந்துடும். இது ஃபேன்சி, ஃபேன்சியில் சோட்டா ஃபேன்சி இருக்கையில் ஸ்மால் சைஸு 1.5 இன்ச்சு ஃபேன்சி. ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸ். இதில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் வரும். இது 50 cm sparkler பாக்ஸுக்கு வந்து 5 பீஸ் வரும். நல்லா லென்த்தாக இருக்கும். கிராக்லின் கலரு. இது பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்லரு ஸ்பெஷல். ஸ்பார்க்லர் ஐட்டத்துலேயே ஸ்பெஷலாக இருக்கும். ரொட்டேட்டிங் கம்பி பார்க்கலாம் வாங்க.
இது இப்படி வச்சு எடுத்து கீழே அந்த மொதல் ஒரு இது பார்த்தீங்களா, அதில் முனைவில வந்து பற்ற வச்சோம்னா இப்போ பிடிக்கவும் சுற்றி ஃபங்க்ஷன் ஆகி நல்லா ரொட்டேட்டிங் ஆகும். அப்படி நல்லா ஸ்டார் மாதிரி நல்லா சுற்றும், ரொட்டேட்டிங் ஆகும். சின்ன பிள்ளைங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணணும். ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் ஸ்பெஷலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்னேக் எக்கு ஒரு பாக்ஸுக்கு 10 பாக்ஸ் வரும். இது வந்து ஸ்னேக் எக்கில் பெருசு, பெரிய சைஸு. இது ஸ்னேக் எக்கில் சுமால் சைஸு. இதுலேயும் 10 பாக்ஸ் வரும். ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸு. இதே மாதிரி 10 பாக்ஸ் இருக்கும் உள்ள. அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பாக்ஸு, லேப்டாப் மாடல்பாங்க. ஒரு மாடலில் ஒரு இதில் 10 பாக்ஸ் வரும். இதில் வந்து ரெண்டு வெரைட்டியாக இருக்குது. ராயல் பிராண்டுங்கிறது இருக்குது, இன்னொன்று லயன் பிராண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா லேப்டாப் மாடலில் வந்துடும், ஓப்பன் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வாலா, இது 90 வாட்ஸும்பாங்க. ஸ்டார்வல் பிராண்டு. பாக்ஸில் 3 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் போட்டிங்கன்னா 1000 வாலா போட்ட மாதிரி எஃபெக்ட் இருக்கும் இதில். இது அற்புதமாக இருக்குது அதோட ஃபங்க்ஷன். பார்த்தீங்கன்னா ஆனந்தா பிராண்டு டபுள் பால் அப்படிம்பாங்க. ஒரு ஷாட்டில் மேலே வெடித்து டபுளாக டிஸ்பிளே ஆகி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஷாட்டில் 2 கலர் வரும். நல்லா டிஸ்பிளே வந்து பயங்கரமாக இருக்கும், நல்லா ஹைட்டு போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாவ் ஸ்டார் 7 ஒண்டர்பாங்க. இது அப்படித்தான். இது வந்து 7 ஒண்டர். ஒரு ஷாட் போய் மேலே வந்து 7 ஷாட் அடிக்கும். 7 கலரு நல்லா டிஸ்பிளே வந்து நல்லா இதாகும். ஒரு ஏரியாவை அப்படி கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே ஷாட்டில் 7 ஒண்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் 4.5 இன்ச்சு ஃபேன்சி, சிங்கிள் ஃபேன்சி. இது அப்படித்தான். இல்லை 4 வெரைட்டி வரும், 4-5 வெரைட்டி வரும். இது வந்து நார்மல் கலரு, 4.5 இன்ச்சு ஃபேன்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஃபேன்சி பாண்டியன். இதுலேயும் 5 கலர் வெரைட்டி இருக்குது. ஒவ்வொன்றும் நல்லா ஹைட்டு போகும், ஃபங்க்ஷன் பயங்கரமாக இருக்கும். இதுலேயே பிங்க்கு அப்படின்னு சொல்லி நிறைய கலர், ரெட்டு, அது க்ரீனு, 4-5 கலர் வரும் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியனு. இது 3 இன்ச்சு ஃபேன்சி. இதுலேயும் 4-5 வெரைட்டி வரும். அதோட ஹைட்டு கொஞ்சம் நார்மலாக போகும். அதுலேயும் 4-5 வெரைட்டி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லியா பிராண்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இதில் 12 ஷாட்டு 12 ஸ்டெப்புன்னு போட்டிருக்கோம். இதில் ஸ்பெஷல் எடிஷன். இது வந்து இந்த போன வருஷம் போட்டாங்க, ஸ்பெஷலாக இருக்கும். இந்த இது வந்து ஒரு பீஸ் வந்து 12 ஷாட் அடிக்கும். அப்படியே டிஸ்பிளேவே பயங்கரமாக காமிக்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12 ஷாட்டு கிராக்லிங் அந்த கலரு பாண்டியன் பிராண்டு. இது அப்படி கிராக்லிங்கோட போகும். ஒரு ஷாட்டில் 12 ஷாட் அடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓணம் ஸ்பெஷலு. இது கலர் மட்டும் வரும். இது 12 ஷாட்டு தான். யூனிவர்சலுங்கிறது செட் அவுட்டு 2.5 இன்ச்சு ஃபேன்சி 30 பீஸ் இருக்கும் உள்ள. அது பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழாவுக்கு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி போடுறது. அந்த ஏரியா அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகும். ஏன்னா அந்த படமே அப்படி தான் போட்டிருப்பாங்க, டான்ஸ் ஆடுற மாதிரி நல்லா அந்த ஏரியா கவர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா 120 ஷாட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு பீஸு 20 ஷாட்டு 1 by 1 போய்கிட்டே இருக்கும். கலரு கிராக்லிங் எல்லாமே வரும், மல்டி கலர் எல்லாமே வரும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 60 ஷாட்டு. இதுவும் அப்படித்தான் மல்டி கலரு, எல்லா கலருமே வரும். 5-6 கலர் வரைக்கும் வரும். ரெட்டு, கிரீனு, கிராக்லிங் எல்லாமே வரும். பாண்டியன் பிராண்டு. இதுவும் 60 ஷாட்டு தான். ரவிக்கண்ணா பிராண்டு, இதுவும் பெரிய பிராண்டு தான், கம்பெனி தான். ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டமாக தான் வச்சுருக்கோம். இது அப்படித்தான் மல்டி கலரு, க்ரீனு, ரெட்டு எல்லா கலரும் வரும். இது பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டு. இது அப்படித்தான் multi colour shot, multi colour எல்லா கலரும் வரும். 30 ஷாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா செல்வி பிராண்டு, இது மல்டி கலர் தான், 30 ஷாட்டு தான். அடுத்து எஸ்கே போட்டுருக்கலாம், அதுவும் 30 ஷாட்டு தான். இது பார்த்தீங்கன்னா ஜாவா பிராண்டு, 2 இன்ச்சு ஃபேன்சி, ஒரு 7 வெரைட்டி வரும். இது நார்மல் கலர் உள்ளது, 5-7 கலர் வரும். ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸு, 2 இன்ச்சு ஃபேன்சி. அடுத்து வந்துட்டிங்கன்னா வாவ் ஸ்டார் பிராண்டு. நம்ம சிங்கிள் ஷாட்லேயுமோ நல்லா ஹைட்டு போய் நல்லா பிங்க் கலரில் வரும். இதோட ஃபங்க்ஷனே அட்டகாசமாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாவ் லெமனு. இது அப்படித்தான் வாவ் ஸ்டார் பிராண்டு தான், ஃபுல்லாமே வாவ் ஸ்டார் பிராண்டு தான். இது நல்லா ஹைட்டு போய் லெமன் கலரில் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி நல்லா வெடிச்சு நல்லா கிராண்ட் இதாக வரும். அடுத்து கோல்டன் ஐ பார்த்தீங்கன்னா நல்லா இது மாதிரி வரும், நயகராம்பாங்க. அந்த பால் மாதிரி நல்லா கீழே வரைக்கும் வால் மாதிரி வரலாம், பழம் ரொம்ப தூரத்துக்கு வரும், நல்லா விரிஞ்சு நல்லா அகலமாக காமிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர், அதுவும் வாவ் ஸ்டார் தான், பூராமே 4.5 இன்ச்சு தான். நல்லா பர்பிள் கலர் விரிஞ்சு நல்லா அகலமாக காமிக்கும், ஃபங்க்ஷன் வித்தியாசமாக இருக்கும். இது பாக்ஸுக்கு ஒரு பீஸ் வரும். இது லியா பிராண்ட்ல இருந்து செட் அவுட்டு 5 in 10 அப்படிம்பாங்க. அதாவது ஐபிஎல் ஷாட்டு 180 டிகிரி ஷேப்பில் விசிறி மாதிரி நல்லா இப்படி போகும். 5 டைம் ஃபங்க்ஷன் ஆகக்கூடியது. வாங்க பார்க்கலாம். 5 in 10 பார்க்க வாங்க, ஓப்பன் பண்ணலாம், பார்ப்போம். 5 into 10ங்கிறது ஒரு டைம்ஸு 5 ஷாட்டு போகும், விசிறி ஷேப்பில் விரிஞ்சு போகும். 10 தடவை 10 டைம் ஃபங்க்ஷன் ஆகும். ஃப்ரெஷ் பீஸு இப்போ தான் வந்திருக்கு, ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கு. லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் ஆர்டர் பண்ணுறவங்க கீழே வெப்சைட்டில் ஃபோன் நம்பரு, கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா எங்களோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இது ஆர்டர் பண்ணுறவங்க பார்த்து ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் 3000 காம்போ பேக்கு அது பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 12 ஷாட்டு மல்டி கலரு ஒரு பாக்ஸு, பீகாக் ஃபெதர் ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். டிஸ்கோ சவரு ஒரு பாக்ஸ் 5 பீஸு, எலக்ட்ரிக் ஸ்டோனு ஒரு பாக்ஸில் 10 ஒரு பாக்கெட்டில் 10 பாக்ஸ் இருக்கும். ராக்கெட் பாம்பு ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். ட்ரோனு ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாஸ் அசோகா ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பாஸ் டீலக்ஸு ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். மெகா சைரனு 3 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். இருக்கிற சைரன்ல பெருசு 3 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸுக்கு. ஃபோட்டோ ஃபிளாஸு ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். மணி பேங்கு இது வெடிச்சுன்னா மணி பேங்க் ரூபாயா வரும். ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸு. 2 சவுண்டு ஒரு பாக்கெட்டுக்கு 5 piece. Snake egg small size ஒரு பாக்ஸுக்கு 10 பாக்ஸ் வந்துடும். 4 இன்ச்சு லட்சுமி ஒரு பாக்கெட்டு 5 பீஸ் ஒரு பாக்கெட்டுக்கு. 4 இன்ச்சு லட்சுமி கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸ். 5 இன்ச்சு பெண்டனு ஒரு பாக்கெட்டுக்கு 5 பீஸ். ரெட் பிஜிலி ஒரு பாக்கெட்டுக்கு 100 பீஸ் வரும். ரெட் பிஜிலி ஒரு பாக்கெட்டு. அல்ட்ரா கேண்டிலு ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் வரும். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸு. கலர்ஃபுல்லாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்கும். சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸு. ட்விங்க்லிங் ஸ்டாரு 4 அடி சாட்டை இருக்கிற பெரிய சைஸு ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வந்துடும். சக்கரம் டீலக்ஸ் பெரிய சைஸு சக்கரத்துலேயுமோ ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வந்துடும். ஹை ஸ்போர்ட்ஸ் ஒரு ஷாட்ல கிராக்லிங் மாதிரி மேலே வரைக்கும் போகும். ஒரு ஷாட்டு ஒரு பைப்புக்கு 5 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸில். கிளாசிக் பாம்பு ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். 1K இது வாழாம்பாங்க, ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸ். 7 ஷாட்டு ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். ஒரு ஷாட்டில் 7 ஷாட்டாக இருக்கும். ஒரு 7 ஷாட்டு விழும், 7 கலரில் வரும். 30 ஷாட்டு ஒரு பாக்ஸ் ஒரு பீஸு. மல்டி கலரு எல்லா கலரும் வரும். கிராக்லிங்கு ரெட்டு கிரீன் எல்லாமே வரும். 30 ஷாட்டு ஒரு பாக்ஸ். 4 இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸு ஒரு பீஸ் ஒரு பாக்ஸுக்கு. பாண்டியன் பிராண்டு நல்லா ஹைட்டு போகும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது 3 இன்ச்சு ஃபேன்சி, இதுவும் பாண்டியன் பிராண்டு தான். இது நல்லா ஹைட்டு போகும், கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர் ஃபேன்சி. 2 இன்ச்சு ஃபேன்சி ஜாவா பிராண்டு ஒரு பாக்ஸுக்கு ஒரு பீஸு. இது சோட்டா ஃபேன்சிம்பாங்க. ஃபேன்சிலே சின்னது 1.5 இன்ச்சு 1.25 ஃபேன்சி ஒரு பாக்ஸ் ஒரு பீஸு. 30 சிஎம் கம்பி ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸு. 15 சிஎம் கம்பி எலக்ட்ரிக் ஸ்பார்க்லரு ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸு. இது 12 சிஎம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லரு ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸு. அவ்வளோதான் மக்களே. இது 3000 பேக்கு காம்போ பேக்கு. இதோட வெரைட்டி மொத்தம் 34 ஐட்டம். இது வேணுங்கிறவங்க நம்ம லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் .comல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சீக்கிரத்தில் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு இந்த ஆஃபர் உண்டு. அதுக்கப்புறம் இந்த காம்போ பேக் கிடையாது. லிட்டில் கிருஷ்ணா கிராக்கர்ஸில் இன்னைக்கு 5000 காம்போ பேக் பார்க்க போகிறோம். அதில் எத்தனை ஐட்டம்ஸ் இருக்குன்னா 43 ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரோனு ஒரு பாக்ஸு, மெகா சைரன் ஒரு பாக்ஸு, எலக்ட்ரிக் ஸ்டோனு ஒரு பண்டலில் 10 பாக்ஸ் இருக்கும். போட்டோ பிளாஸு ஒரு பாக்ஸில் 5 பீஸு. பேப்பர் பாம்பு 2 பாக்ஸ், டிஜிட்டல் பாம்பு ஒரு பாக்ஸ், ஸ்னேக் எக்கு ஸ்மால் சைஸு ஒரு பாக்ஸில் ஒரு பண்டலில் 10 பாக்ஸ் இருக்கும். 50 சிஎம் கம்பி ஒரு பாக்ஸில் 5 பீஸ் இருக்கும். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸு, 5 இன்ச்சு பெண்டனு 5 பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டில் 5 பீஸ் இருக்கும். ஃப்ளவர் பார்ட்ஸில் சூப்பர் டீலக்ஸு ஒரு பாக்ஸில் 2 பீஸ் வரும். இதோட ஃபங்க்ஷன் வந்து டைமிங் அதிகமாக இருக்கும். பம்பரா நல்லா பம்பரம் மாதிரி ரொட்டேட்டிங் ஆகும். ஸ்பின்னர்மாங்க இதை. ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ். ஸ்கூபிடோ பவுண்டன் நேரத்தில் ஸ்பெஷலானது ஒரு பாக்ஸ் ஒரு பீஸு. 15 சிஎம் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லரு 4 box. 12 CM electric sparkler 5 box. 10 CM electric sparkler 5 box. 30 CM electric sparkler 2 box. Colour சுமாக்கு ஒரு பாக்ஸ். லூரிக் ராக்கெட்டு ஒரு பாக்ஸ். வாட்டர் குயின் ஒரு பாக்ஸ். sivakasi ஸ்பெஷல் கேண்டில் ஒரு பாக்ஸ். ஃபெதர் பீகாக்கு ஒரு பாக்ஸ். டிஸ்கோ சவர் ஒரு பாக்ஸ். 1000 நாள் ஒரு பாக்ஸ், 2 பாக்ஸ் வரும்.
ரெண்டு பாக்ஸ். 4 இன்ச்சு பெண்டனு அஞ்சு பாக்கெட்டு. ஒரு பாக்கெட்டில் அஞ்சு பீஸ் வரும், அஞ்சு பாக்கெட்டு. 4 இன்ச்சு கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட் அஞ்சு பீஸு, அஞ்சு பாக்கெட்டு. ஃப்ளவர் பாட்ஸு ஸ்பெஷலு ரெண்டு பாக்ஸு. ட்விங்கிள் ஸ்டாரு 1.5 அடி சாட்டம்பாங்க, ஸ்மால் சைஸு அஞ்சு பாக்ஸு. பவுண்டன்லேயே ஸ்பெஷலாக இருக்கும். சில்வர் மோனுங்கிறது ஒரு பாக்ஸில் அஞ்சு பீஸு. இது ட்விங்கிள் ஸ்டாரு 4 அடி சாட்டம்பாங்க, பெருசு, ரெண்டு பாக்ஸு. ஒரு பாக்ஸில் 10 பீஸ் இருக்கும். டூ சவுண்டு ரெண்டு பாக்கெட்டு. 12 ஷாட்டு கலரு ஒரு பாக்ஸ். 90 வாட்ஸு ஒரு பாக்ஸு. ஒரு பாக்ஸ் த்ரீ பீஸ் இருக்கும். செவன் ஷாட்டு ஒரு பாக்ஸ். லாலிபாப்பு ஒரு பாக்ஸ். 2 இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸ். 1.5 இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸ். 3.5 இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸ். 4 இன்ச்சு ஃபேன்சி ஒரு பாக்ஸ். டாம் அண்ட் ஜெர்ரி இது பவுண்டன் நைட் தான் ஸ்பெஷலாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கும். ஒரு இது மட்டும் ரெண்டு கலர் வரும், கிரீனு ரெட்டு. அஞ்சு பீஸ் ஒரு பாக்ஸ். 30 ஷாட்டு ஒரு பாக்ஸு. ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸுக்கு அஞ்சு பீஸு. அவ்வளோ மக்களே, இது ஐஆர் பேக்கு காம்போ பேக்கு பார்த்துட்டோம். இது வேணுங்கிறவங்க littlekrishna.comல ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் ஷேர் பண்ணுவோம் நாங்கள். டீட்டெயில் ஹாய் நம்பர் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களோட டீட்டெயிலை நாங்கள் ஷேர் பண்ணுவோம்.
நம்ம இப்போ லிட்டில் கிருஷ்ணா கிரேக்கர்ஸில் டெலிவரி எப்படி தரப்போறோம்னா, லோக்கல் தமிழ்நாடு ஃபுல்லாக தருவோம். தென்னிந்தியா, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, இந்த மாதிரி தென்னிந்தியாவில் இருக்க ஸ்டேட் எல்லாத்துக்குமே கொடுப்போம். அது போக வேற ஏதாவது ஸ்டேட் உங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேகமாகவே போட்டுருங்க. அது மாதிரி அந்த அந்த ஸ்டேட்டுக்கு வந்து டெலிவரி இருக்கா இல்லையான்னு கீழே நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒன்று கால் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்புக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதில் எந்த நம்பருக்குனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு வேற ஸ்டேட்டுக்குனா, இதை தவிர தென்னிந்தியா ஸ்டேட்டு, லோக்கல் தமிழ்நாடு, இதை தவிர மீதி எந்த ஸ்டேட்டுக்குனாலும் நீங்கள் ஆர்டர் போடணும்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம். அது கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. சரியா? லிட்டில் கிருஷ்ணா Crackers சார்பா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.